பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நமக்கு வாழும்படி பலன் கொடுக்கிறார், சகாயராக இருக்கிறார், நம்மோடு நிற்கிறார். கவலைப்படாதீங்க. நமக்கு இன்று ஆண்டவர் வார்த்தையை சொல்லி உற்சாகப்படுத்துகிறார். உபாகமம் 8:3 மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமாம் பிரியமானவர்களே, அப்பம் நம்ம உடலின் பலனிற்காக தேவை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை நம்ம ஆவியின் பலன், ஆவியிலே உற்சாகமாய் பலனோடு நின்று நம் உடலை வைத்து கிரியை செய்யும்படி உள்ளிருந்து பலன் கொடுப்பது ஆண்டோடைய வார்த்தை. இந்த வார்த்தை தேவை. ஆண்டோட வார்த்தை ரொம்ப சாதாரணமானது என்று நினைக்காதீங்க. வெறும் புக்லேருந்து ஏதோ எழுதியிருக்கு, ஆனால் வாசித்துட்டு போனால் போதும்ன்ட்டு நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லை, ஆண்டோடைய வார்த்தை ஆதியாகமம் 1 சொல்லப்பட்டது போல் இந்த உலகத்தில் ஒவ்வொரு காரியத்தையும் உருவாக்க வல்லமை உள்ளதாக இருந்துச்சு. அவர் வார்த்தையினால் அவர் உருவாக்கினார். வெறும் அவர் பேசினார், அப்படி நடந்தது. அவ்வளோ பெரிய வார்த்தை நம்ம வாழ்க்கையில் இருந்தால், அவர் வார்த்தையை நம்ம பெற்று நம்ம போனோம்னா எவ்வளோ உருவாக்கப்படும் நீங்களே யோசித்து பாருங்கள். அவர் சொன்னார், வெளிச்சம் உண்டாகுவதாக என்று, வெளிச்சம் உண்டாகினது. அவர் இரவும் பகலும் பிரிக்கப்படுவதாக என்று சொன்னார், பிரிக்கப்பட்டது. அப்படி அவர் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் வார்த்தையினால் சொல்ல காரியம் அப்படியே உருவாக்கப்பட்டு நடந்தது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை தான் நம்ம பெற்றுக்கொள்ள ஒரு ஆவலாக வாஞ்சையாக ஆண்டவர்கிட்ட கேட்போம். இயேசு சுவாமி அதனால தான் சொல்கிறார், நான் பேசும் வார்த்தைகள் எல்லாம் ஜீவனுள்ளதாக இருக்கிறது, ஜீவனுள்ளதாக இருக்கிறது. அவர் மீண்டும் சொல்லுகிறார், நானே ஜீவனின் அப்பமாய் இருக்கிறேன். நமக்குள் வார்த்தையாக இருப்பது இயேசுவே. அந்த வார்த்தையாக நமக்குள் இயேசு வருகிறார். அந்த வார்த்தையாய் அவர் கிரியை செய்கிறார். ஸோ அந்த ஆண்டோடைய வார்த்தையை பெறும்பொழுது இயேசுவை அந்த காரியத்தில் பெற்று அவர் கிரியை செய்யும்படி நம் இருதயத்தில் பெற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, அவ்வளோ வல்லமையுள்ள காரியம் ஆண்டோடைய வார்த்தையை பெறும்பொழுது நடக்கிறது. இந்த வார்த்தையை எப்படி நம்ம பெற்றுக்கொள்கிறது? வேதத்தை நம்ம ஒவ்வொரு நாளையும் வாசிக்கும் பொழுது, நீங்கள் வாஞ்சியாக இருந்த ஆண்டவரே என்னோடு பேசுவோன்னு சொல்லும் பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மை நிரப்பி, இருதயத்தை நிரப்பி, அவர் வேதத்தில் வாசிக்கும் காரியங்களில் ஆண்டவர் என்ன நம்மோடு பேசுகிறார் என்று இன்று நம்ம தியானிக்கிறது போலவே ஒரு வசனத்தை காட்டி பேசுவார். அந்த வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுதே பயங்கரமான சந்தோஷமும் தைரியமும் உங்களை நிரப்பும். அதை வைத்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரை அந்த வார்த்தையாக உங்களுக்குள் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. அவர் கிரியை செய்ய தொடங்குவார், அவர் உருவாக்க தொடங்குவார். ஒவ்வொரு காரியத்தையும் உங்கள் வாழ்க்கையில் அன்று ஆண்டவர் உருவாக்குவதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட பலனுள்ள வார்த்தையை வைத்து நீங்கள் வாழ்வீங்க பிரியமானவர்களே. மேலும் ஆண்டவர் மோசேயை சந்திக்கும் பொழுது நேரடியாக அவர் சந்தித்து பேசினார். நம்ம வேதத்தை வாசிக்கிறது போலவே அவர் முகமுகமாய் அங்கு மோசேயோடு பேசினார். பேசி முடிச்சதுக்கப்புறம் அவர் சொன்னார், மோசே, இப்பொழுது என் வார்த்தையை உன் வாயில் வைக்கிறேன், நீ எகிப்து தேசத்தின் ராஜாவினிடம் தைரியமாக போ, என் வார்த்தை உன் மூலம் செயல்படும் என்று. உங்கள் வேலை ஸ்தலத்துக்கும் அப்படிதான் அனுப்ப போகிறார். உங்கள் கடைக்கு அனுப்ப போகிறார், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப போகிறார். உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லா காரியத்தை கவனிக்கும்படி, உங்கள் ஊழியத்தில் காரியங்களில் பயன்படும்படி ஆண்டவர் உங்களை இப்படி வார்த்தையினால் நிரப்பி, நாவையும் நிரப்பி அவர் பயன்பட அனுப்ப போகிறார். பிரியமானவர்களே, அவரே அந்த வார்த்தையாய் உங்கள் மூலம் கிரியை செய்ய போகிறார். ஸோ இந்த வல்லமையுள்ள வார்த்தையை வேதத்திலிருந்து நாம் வாசித்து நம் வாழ்க்கையிலும் கிரியை செய்யும்படி ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வோமா? ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்கள் இருதயத்தில் கொழுந்து எரியும் சுவாமி, உம்மை வார்த்தையாக நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆவலாக இருக்கிறோம் இயேசு சுவாமி. அப்பா, தேவனுடைய வார்த்தையாக எங்களுக்குள் இறங்கும். அப்படி வார்த்தையை மீது வாஞ்சையாக இருக்க எங்கள் இருதயத்திற்கு கற்றுத்தாரு சுவாமி. உம் வார்த்தை வந்தால் போதும், அதை நான் கேட்டால் போதும், அதை வைத்து நான் ஜெபித்தால் போதும், ஆண்டவர் மகத்துவமுள்ள கிரியைகளை செய்வார் என்று வாஞ்சியோடு அதை பெற்றுக்கொண்டு உடைய பிள்ளைகள் யாவரும் ஆண்டவரே அதை வைத்து ஜெபிக்க, ஆண்டவரே அந்த வார்த்தை வேதத்திலிருந்து கண்டு அறியவும் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் ஞானத்தை கொடுப்பீராக, சொல்லி கொடுப்பீராக சுவாமி. அந்த வார்த்தையிலே நாங்கள் நின்று தைரியமாக இருக்க, தேவனுடைய கிரியைகள் நடப்பிக்கப்படுவதை எங்கள் வாழ்க்கையிலே காண, எங்கள் மூலமாக காண நீர் கிரியை செய்யும் சுவாமி. வல்லவராக அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிறவராய் எழுந்தருளும் சுவாமி. ஆண்டவரே, அப்படியே எங்கள் வாழ்க்கையில் நீரே இந்த உலகத்தை உருவாக்கினது போல ஒவ்வொரு காரியத்தையும் உருவாக்கி உருவாக்கி மோசே மூலம் செய்தது போலவும் ஆண்டவரே அதிசயங்களை நீர் செய்தது போல இந்த உலகத்தில் எங்கள் மூலம் அதிசயங்களை செய்து கலக்க செய்யும் சுவாமி. உம்முடைய தீர்மானம் எல்லாம் நிறைவேறட்டும். அதற்கு உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் நாங்கள் புறப்பட்டு செல்ல, பேச, கிரியை செய்ய அந்த வார்த்தையை ஆசீர்வதித்து தாரும் சுவாமி. ஒவ்வொரு நாளிலும் இந்த அனுபவத்தை தாரும் இயேசுவின் நாமத்தில், ஆமென். பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்காகவும் உங்கள் மூலம் கிரியை செய்யவும் நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. நிச்சயமாக உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையின் காரியத்திலும் நடப்பிக்கப்படுவதை நீங்கள் பார்ப்பீங்க.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுக்கின்னு தான் வந்தாங்க. சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது, ஜீசஸ் காலில் சாமுவேல் ஐயா வராரு வாங்க. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு 1,64,000 அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது.
நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை, காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு 9940600228 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.